அகில இந்திய கிசான் சபை இடுக்கி மாவட்ட மாநாடு செறுதோணியில் நடைபெற்றது. செறுதோணி வியாபார பவனில் நடைபெற்ற பிரதிநிதி மாநாட்டை கிசான் சபை மாநில பொதுச் செயலாளர் we. Chamunni துவக்கி வைத்தார். அகில இந்திய கிசான் சபை இடுக்கி மாவட்ட மாநாடு டிசம்பர் 16, 17 தேதிகளில் செறுதோணியில் நடத்தப்பட்டது. ஜோய் அம்பாட்டு நகரில் நடைபெற்ற பிரதிநிதி மாநாடு கிசான் சபை மாநில பொதுச் செயலாளர் we. Chamunni துவக்கி வைத்தார்.
നടപ്പാക്കുന്നുള്ളത് വേറെ അത്തരത്തിൽ നിലവിലുണ്ടായിരുന്ന കർഷകർക്കും ജനങ്ങൾക്കും പ്രയോജനപ്പെടുന്ന സംവിധാനങ്ങളെല്ലാം തച്ചുപൊളിച്ച് തന്റെ ദാസന്മാരായ, സുഹൃത്തുക്കളായ അദാനിയുടെയും അംബാനിയുടെയും കൂട്ടത്തിൽപ്പെട്ട കോർപ്പറേറ്റുകൾക്ക് വേണ്ടി നിയമങ്ങളുണ്ടാക്കുന്നു, നടപടികൾ സ്വീകരിക്കുന്നു.
இதன் பாகமாக நடைபெற்ற விவசாய ஆலோசனைக் கூட்டம் சிபிஐ இடுக்கி மாவட்ட செயலாளர் கே. சலீம்குமார் துவக்கி வைத்தார். ஜோய் வடக்கேடம் தலைமை வகித்த பிரதிநிதி மாநாட்டில் Sasidharan, Susheela Gopi, M. K. Priyan, S. Venugopal, A. P. Jayan, P. Palanivel, Mathew Varghese, T. C. Kurian, Joseph Philip, Sunil Sebastian, Jose Kadavan போன்றவர்கள் உரையாற்றினர். விவசாய விரோத சட்டங்களுக்கு எதிராக போராட்டத்தை பலப்படுத்த பிரதிநிதி மாநாட்டில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. தொடர்ந்து சேர்ந்த விவசாயிகளுக்கும் நிகழ்ச்சியில் கௌரவப்படுத்தப்பட்டனர். ஏராளமான கிசான் சபை தொண்டர்களும் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். News bureau, Idukki.